வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. இப்போ ஓடிட்டு ஒரு முக்கியமான நியூஸ் பாருங்கள். அதாவது தமிழக அரசு டோட்டலி பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து வருஷத்துக்கு 50,000 பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதை வந்து உடனடியாக நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருக்காரு. பட் நம்ம இங்கே எடுத்துக்கிற ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு 50,000 காலி பணியிடங்கள் வருதா அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காலி பணிகள் எல்லா துறைகளிலும் இருக்கணுமே. அதுலேயும் நமக்கு குறிப்பாக சொல்லணும்னா இப்போ 12-13 வருஷமாக நம்ம டீச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங்கே போடல அப்படிங்கிறப்ப இதில் இன்னும் அளவுக்கு அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த நியூஸ் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது நமக்கு இந்த டிவியில் போயிட்டுருக்கு. இதை பாருங்கள் அப்படியே ஒரு நிமிஷம். பிரேக்கிங் நியூஸ், இதில் அரசு காலி பணிகள் நிரப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு பொலிட்டிஷியன் தலைவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு அரசு துறைகளில் உள்ள காலி பணிகளை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது கூடவே பாருங்கள், பின்னாடி வரக்கூடிய ஒரு நியூஸில் ஆண்டுக்கு 50,000 பேர் அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெறுவதால் பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, இவ்வளோ காலி பணிகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறப்போ சீக்கிரம் நிரப்புனாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நிரப்புறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் இப்போ இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது அப்படிங்கிறனால இன்னும் ஒரு 7-8 மாதம் தான் இருக்குது நமக்கு. அதனால் கண்டிப்பாக 7-8 மாதங்கிறது 10 மாதம் நம்ம கணக்கில் வச்சுக்கோங்களேன். இதில் கண்டிப்பாக நிறைய காலி பணிகள் நிரப்புவாங்க அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்ம தொடர்ந்து படிச்சுட்டு இருப்போம். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் போயிடணும் அப்படிங்கிற வேகத்தில் நம்ம படிச்சுட்டே இருப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு நியூஸில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you student.